தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய உணவு மானிய நிலுவைத் தொகையான மூன்றாயிரத்து நூற்று தொன்னூறு கோடி ரூபாயை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசை மாநில அமைச்சர் சக்கரபாணி நேரில் வலியுறுத்தியுள்ளார். டெல்லி சென்றுள்ள தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷியை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தார். அதில் நடப்பாண்டில் ஜூலை செப்டம்பர் மாதத்திற்கான உணவுத்துறை மானியம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாயை விடுவித்திருப்பதற்கு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் அரிசி, கேழ்வரகு உள்ளிட்ட பல்வேறு உணவு தானியங்களுக்கு நிலுவையில் உள்ள மூன்றாயிரத்து நூற்று தொன்னூறு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாயை விரைந்து விடுவிக்க வேண்டும் என்று மனுவில் சக்கரபாணி கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்திற்கு ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம், மதிய உணவு திட்டம் போன்ற திட்டங்களுக்கு தற்போது எழுபத்தி ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படும் நிலையில் மத்திய அரசின் உணவுக் கழகத்தின் மூலம் கிலோ இருபத்தி எட்டு ரூபாய்க்கு பதிலாக இருபது ரூபாய்க்கு வழங்க வேண்டும் என்றும் சக்கரபாணி வலியுறுத்தியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.